சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Modi தமிழ்நாட்டுக்கு வந்து போயிருக்காரு, கூட்டணிலாம் ஓரளவுக்கு ஒருங்கிணைச்சிட்டு போயிருக்காரு. எப்படி சார் பார்க்குறேன்? நேற்று கூட்டத்தில் பேச்செல்லாம் எப்படி சார் இருந்தது?
சரி, சூப்பரான பேச்சு. கூட்டணி கட்சி தலைவர்களாகட்டும், பிரதமரும் அன்புமணியும் பயங்கரமாக அந்த ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸோட பேசுகிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்லிமெண்டேரியன் செழியன் பேசுவார், அதை அவரை வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி இருந்தது அன்புமணியோட ஸ்பீச்சு. அதை தொடர்ந்து பிரதமரும் நிறைய நல்லா பேசினார், நிறைய விஷயங்களை பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாசப்பிணைப்பு நம்ம அந்த மேடையில் பார்த்தோம். ஒரு அண்ணனும் தம்பியும் ரொம்ப நாள் பிரிந்திருந்து கூடிய ஒரு ஒரு இதுவை நம்ம நிகழ்ச்சியை பார்த்தோம். யார்? நம்ம டிடிவியும் நம்ம பழனிசாமி அவர்களும் ரெண்டு அண்ணன் தம்பிகள் ஒன்றாக கூடி அதை கை கோர்த்து போன ஒரு சம்பவம் நல்ல ஒரு நினைவாக இருந்தது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அன்புமணி அவர் தான் முதல்ல பேசினார். அதில் அழகாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நீ எவ்வளோ ஏமாத்தின, 6 லட்சம் கோடி ஆட்டையை போட்ட, எது திமுக ஆட்சி 6 லட்சம் கோடி ஊழல் செய்ததை அப்படியே பட்டியலிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் போதை மருந்து, என்னென்னலாம் போதை மருந்து இருக்குன்னு ஒரு 8 வகையான போதை மருந்தோட பேரோட சொன்னார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வலைகளை எல்லாமே ஏற்படுத்தியது என்பது ஒரு, அதாவது தமிழ்நாட்டையே ஜெர்க்காச்சு அவர் பேசினது. அதை தொடர்ந்து டிடிவி வந்தாங்க. அப்புறம் நம்ம தமிழக முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்களும் அதை பட்டியலிட்டார். இந்த ஊழல்களை பட்டியலிட்டார். எதெல்லாம் நீங்கள் கொள்ளையடிச்சிங்க, எவ்வளோலாம் இருக்குது, நீங்கள் வந்து மத்திய அரசு மேலே நீங்கள் இது குற்றம் சொல்கிறீங்க, அதெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து சூப்பராக பேசினார். இதில் என்னென்னா ரொம்ப ஹைலைட்டான விஷயம், இந்த பிஜேபிக்காரங்க எப்பவுமே சொல்லுவாங்க அண்ணாமலை தான் நல்லா பேசினாங்க, அதை விட சூப்பராக பேசினார் பிரதமர். இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் பார்த்துருக்கேன் அந்த பாராளுமன்ற எலெக்ஷனில். அந்த பிஜேபிக்காரங்க என்னமோ தெரியல, இந்த பிரதமர் பேசுறதை கொண்டு வந்து மக்களிடம் கொடுக்க மாட்டாங்க. அதில் நல்லா முத்தாய்ப்பான பாயிண்ட்லாம் சொன்னார். இந்த டபுள் இன்ஜின் இருந்தால் தான் இந்த நாடு தமிழ்நாடும் தேசிய இந்த மத்திய அரசும் ஒன்றா சேர்ந்தாதான் திட்டங்கள் வரும் அப்படின்னு சொன்னார். அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி இருந்த எப்படிலாம் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதை நினைவுபடுத்தி மட்டும் சொல்ல, இன்னொன்று சொன்னார், நீங்கள் அந்நிய முதலீடு வரணும்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக ஃபைட் பண்ணால் எவன் வருவான்னு ஒரு பெரிய விஷயத்த, ஒரு ஆதாரமான ஒரு விஷயத்த சொன்னார். அது எந்த அளவுக்கு தமிழக மக்களும் இந்த தமிழக பாஜகவும் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க போகுது என்பது தெரியவில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் எப்போ பார்த்தாலும் இன்னைக்கு கூட முதல்வர் சொன்னார், 3500 கோடி ரூபாய் கல்வித்துறைக்கு தரல அப்படின்னாரு. ஆனால் நேற்று பட்டியல் எடுத்து பார்த்தா இவங்க பிஜேபிக்கு முன்னாடி, அதாவது நம்ம சோனியா காந்தியோட ஆட்சி காலத்தில் இருந்த அந்த 10 வருஷத்தில் 3 லட்சம் கோடி தான் தமிழ்நாடு கிடைச்சிருக்கு. ஆனால் நான் 14 லட்சம் ரூபாய் 3 மடங்கு ஜாஸ்தி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அந்த 14 லட்சத்தை எங்கேயோ கொண்டு வந்து சேர்த்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்னு ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸோட எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்தாரு. இதையெல்லாம் வந்து இவங்க கேட்சப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். பிரதமர் வந்து அந்த விவசாயிகளுக்கு கொடுக்குறத டிஎம்கே இன்னி வரைக்கும் வாய் திறக்கல அப்படின்னா அங்கே ஒரு வெற்றிடம் இருப்பது என்பதை இந்த எதிர்கட்சிகள் புரிந்து செய்தார்கள்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் என்பது என்னுடையது.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசும்போது வந்து பார்த்தோம்னா, பிரதமர் அவர்கள் நான் முதல்வராக இருக்கும்போது பல விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தாரு, மறுபடியும் நம்ம ஆட்சி பண்ணால் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது உண்மையிலே எங்க ஒரு இணக்கமான இது இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் என்ன எதிர்த்து என்னது நீங்கள் கண்டீங்க, எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ பாருங்க, எல்லாருக்கும் அந்த அரசியல்லையும் நாட்டு நலனில் அந்த அக்கறை உள்ளவர்கள் பார்த்தா தெரியும். இன்னைக்கு ஆந்திராவும் ரெண்டும் தனித்தனியாக போச்சு. இன்னைக்கு பார்த்தா சூப்பர் டூப்பராக இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணால் ஈஸியாக கேட்சப் பண்ணுறாரு சந்திரபாபு நாயுடு. அந்த பக்கம் நீங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட பிஜேபிக்கு நல்ல இணக்கமாக கொண்டு போகிறாரு அந்த பக்கம் தெலுங்கானா முதலமைச்சரும். ஸோ இது மாதிரி நம்ம கண்ணு முன்னால் நடக்குதுங்க. ஸோ இது நீங்கள் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து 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 தமிழ்நாட்டில் உள்ளவை எல்லாரையும் குட்டிச்சவர் ஆக்குறது தான் இந்த திமுகவுடைய நிலைப்பாடாக இருப்பது என்னுடைய வைத்தெரிச்சல் இது.
சார், இப்போ டிடிவி இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரே மேடையில் வந்து பேசியிருக்காங்க சார், அதை எப்படி பார்க்குறாங்க? அது வந்து ஓட்டா எப்படி சார் கன்வெர்ட் ஆகணுன்ட்டு?
சரி, இல்லை இது வந்து ஓட்டா கன்வெர்ட்ல நேற்று நான் பார்த்தப்போ அது அதிமுககாரங்களாம் ரொம்ப மறுமலர்ச்சி ஆச்சு. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபிக்கு நிறைய பாயிண்ட்ஸ் பிரதமர் சொல்றாரு, ஆனால் அவங்கள எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லலை. அதனால தான் பிஜேபி வளரல, அது வேற விஷயம். ஆனால் இவர் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிகள்லாம் வளர்க்கக்கூடியதுல சூப்பர் டூப்பர் ஆள் யாருன்னா நம்ம டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் ஏற்கனவே நம்ம டிஎம்கே டெபாசிட் காலியாக்கி இப்போ ஓட விட்ட ஆள் அவர். ஸோ அதனால் அவருடைய இதுவும் இதுவும் ரெண்டும் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாபெரும் வெற்றியை தருவாங்க என்பதால் அந்த டிடிவி இவரும் பேசும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுககாரர்களுடைய ஒரு மன மகிழ்ச்சியை என்னால் பார்க்க முடிந்தது. நல்ல ஒரு விஷயமா இருந்தது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், நேற்று இபிஎஸும் டிடிவி அன்புமணி அவர்கள் எல்லாம் ஒரே மேடையில் வந்து பேசியிருந்தாங்க, அந்த பேட்டி கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பத்திரிகையாளர்கள் வந்து பல கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படிலாம் வந்து இபிஎஸ் அவர்களை விமர்சிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சட்டுன்னு இபிஎஸ் டிடிவி கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. உடனே இபிஎஸ் வந்து வைகோ எப்படிலாம் பேசினார், இதை கேட்க முடியுமா?
ஆமாம் ஆமாம், அது வந்து அவர் டிடிவியே நினச்சிருக்க மாட்டார் எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்னு.
அது எப்படி சார் பார்க்கலாம்?
திடீர்னு உள்ளே பூந்தார். ஏன்னா நீ வந்து உன்னுடைய முதலமைச்சரை நம்ம வை கோபால்சாமி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பண்ணார், ஒரு இழவும் தெரியாதவர் தான் இந்த முதலமைச்சர்லாம் சொல்லியிருக்காரு. ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் நான் ராஜினாமா செய்கிறேன்னு ஒரு லெட்டர் கொடுத்தா அதில் கூட அவர் கையெழுத்து போடாருன்னா அந்த அளவுக்கு விமர்சித்தார். அதனால நீங்கள் மட்டும் எல்லாம் ஒன்றா இருக்கீங்களேன்னு ஒரு பெரிய விஷயத்தை வந்து உடைச்சி மட்டும் இல்லாமல் ஒரு மூக்கறுப்பட்டது அந்த நேரம் என்பது தான் என்னுடைய கருத்து.
அந்த காரசாரமான பேட்டியை சார், அது அந்த கூட்டணியாக முன்னெடுக்கிற விஷயங்கள் என்னன்னா திமுகவுடன் வந்து அந்த ஊழல் தான் வந்து முன்னெடுக்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறாங்க?
இது கண்டிப்பாக ஊழல் வந்து நிறைய இருக்குது. இப்போ கூட நிறைய பேசும் பொருளாக இருக்குது. KN Nehru மேலே இப்போ தான் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் போயிடுது. KN Nehru ஒரே ஒரு ஆளை ஏதோ ஒன்று அரெஸ்ட் பண்ணாங்கன்னா முடிஞ்சது, அந்த திமுக கப்பல் கவிழ்ந்து விடும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா Modi அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். சிஎம்சி, இது டிஎம்கே கட்சி, சிஎம்சி, சிஎஸ்னா கரப்ஷன், மாஃபியா, அப்புறம் கிரிமினல்ஸு. இது இந்த மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு இதுலேயும் அவங்க சொல்லவே இல்லை. நான் அந்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா, அந்த மொழிபெயர்ப்பு செய்கிறவர் மாஃபியான்றதை விட்டுட்டார். ஒருவேளை அவருக்கே டவுட் வந்துச்சு, பிரதமர் சொன்னது நான் காதில் வாங்கலன்னு. ஆனால் அன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஈவினிங் எல்லாம் த்ரூ அவுட்டு இந்திய அந்த ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டது. மாஃபியா கேங்கின் லீடராக நம்ம மு.க. ஸ்டாலின், இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து ட்ரக்கு விற்கிறாரா, அந்த மாதிரிலாம் போய் இது பண்ணாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த அளவுக்கு கொண்டு போய் இறங்கி அடிச்சிட்டாரு நம்ம பிரதமர். நல்ல இது. இதையெல்லாம் அவங்க கேபிட்டலைஸ் பண்ணும்போது என்ன நடக்கும்? கிளியர் மெஜாரிட்டி, அதில் உண்மையே எந்த ஒரு சந்தேகமே இல்லை என்பது தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
சார், இது வந்து பார்த்தோன்னா ஆளுங்கட்சி வந்து இந்த கூட்டணியில் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
ஆளுங்கட்சி தாங்க ஏற்றுக்காது, மற்ற மக்கள்லாம் இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு தடவை கலைஞர் வந்து டிவிலாம் கொடுத்தாரு, ஒவ்வொரு வீட்டுக்கும் 6000 ரூபாய் ஒரு டிவி கொடுத்தாரு. ஆனால் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். ஆனால் ஜெயலலிதா சூப்பராக ஒரு பாயிண்டை பிடிச்சது. 1,75,000 கோடி ரூபாய் ராஜா அடித்தார் அந்த இதில் தொலைத்தொடர்பு துறையிலேருந்து சொன்னார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா சிஏஜி ரிப்போர்ட்டு தான். சிஏஜி ரிப்போர்ட் என்பது அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆடிட்டு அந்த அளவுக்குலாம் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு பாயிண்ட்டை வச்ச சூப்பராக ஜெயலலிதா எல்லா இடங்களையும் கொண்டு போய் அந்த டிவி கொடுத்தனாலும் ஓட்டு போடணும்னு சொன்னாங்களே, அது வந்து முடிஞ்சு போய் திமுக எல்லாமே தோற்று போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கவே இல்லை ஜெயலலிதா இந்த வரைக்கும் என்பது அது வந்து சரித்திரம். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மாதிரியே இப்போ இவர் Modi அவர்கள் சொல்றாங்க 6 லட்சம் கோடி ரூபாய் நீ அடிச்சிருக்கேன்னு. இதை மட்டும் போட்டால் போதுங்க மக்கள் மத்தியில், வேற எதுவுமே நீ பேச வேணாம். 6 லட்சம் கோடி ரூபாய் அடித்த திமுக போட்டாவே அந்த ஜெயலலிதா பாலிசிக்கு நீங்கள் ஈக்குவலாக வந்துடுங்க. அதெல்லாம் கண்டிப்பாக டிடிவி இவங்கெல்லாம் செய்வாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.
சார், கிட்டத்தட்ட 2019லேருந்தே வந்து பார்த்தோங்கன்னா அதிமுக கூட்டணியில் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க கூட்டணியாக. கிட்டத்தட்ட இன்னொரு விஷயங்கள் என்னென்னா 21 கட்சிகள் வந்து அவங்க சைடு இருக்குது, இவங்க சைடு வந்து கணிசமாக தானே சார் இருக்குது. அது எப்படி சார்?
யார் பக்கம் கணிசம்னு சொன்னீங்க?
அதான் அதிமுக பக்கம் கணிசமாக கம்மியாக தானே சார் இருக்காங்க கூட்டணின்றது.
இங்கே பாருங்க, அவங்களுடைய ஒரே இதுன்னா 21 பேரை வச்சு மேய்க்கிறதை விட இந்த சூப்பரான பாயிண்ட்ஸ் இருக்குது. இவங்க வந்து டிடிவி தினகரன் ஒரு ஆழ்ந்த அனுபவம் உள்ள ஒரு ஆள் அரசியலில். ஓகே, அந்த மக்களை எப்படி பண்ணணும்னு தெரியும். அது ரெட்டை இலை வேற இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு பண்ணுவாங்க. அப்போது நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தங்கமணி, அப்புறம் எஸ்பி வேலுமணி, இவங்க எஸ்பி வேலுமணி சூப்பராக பண்ணுறாரு. அந்த மக்களோட மனதங்கள், இந்த கொங்கு பெல்ட்டு எல்லாம் வச்சுருக்காரு. இப்போ எல்லாமே வட மாநிலங்களில் அன்புமணியை வச்சு போயிட்டாங்க. போதுங்க. இந்த அன்புமணியோட பெல்ட்டு ஓட்டு வங்கி, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி, இப்படி எல்லாமே ஒரு திறமை வாய்ந்தவர்களை இறக்கி விட்டுருக்காங்க இதில். அதனால் இந்த தடவை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க 21 பேர் வச்சுருக்காங்க, 31 பேர்லாம் இல்லை. நல்ல அழகான ஒரு கூட்டணி, மக்களிடம் வாக்கு வங்கி இருக்கிற ஒரு கூட்டணி, பேசக்கூடிய நபர்களை தான் இந்த கூட்டணியை சேர்ந்திருக்கிறார்கள். எனவே இது வெற்றி கூட்டணியாக தான் அமையும்.
நன்றிங்க சார்.
நன்றி.